ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி முதல்ல பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சரி, புதுசாக நிறைய பேர் பார்ப்பாங்க, அவங்களுக்குன்னு நான் சொல்லிடுறேன். Lucky Silk தான்மா. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது, வேறு எங்கேயுமே இல்லை. கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உக்கடம்ங்கிற பஸ் ஸ்டாண்டுக்கும் டவுன் ஹாலுங்கிற ஏரியாவுக்கும் ரெண்டுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் இருக்குது. அந்த உக்கடம் டவுன் ஹாலுமே ரெண்டுமே பஜார் தான், ரெண்டுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் இருக்குது. நீங்கள் ஈஸியாக அங்கேருந்து பஜார்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடலாம். ஹாஃப் கிலோமீட்டர் தான், ஈஸியான ரூட் தான். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரூட் சொல்லிடுறேன். அதுபோக நம்மளோட ரூட் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் வந்துடலாம். சரி, ஓகே. நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே மார்னிங் ஒரு 11 மணிக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு அப்லோட் பண்ணுவேன். எல்லாமே வந்து ஆஃபர் வீடியோ தான் மேக்ஸிமம் போடுவேன். அதனால் கண்டிப்பாக யாருக்கு வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே எனக்கு அனுப்பி விடுங்க. அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ண பிறகு நான் உங்களுக்கு ஓகேன்னு சொல்லி உங்களுக்கு ஜிபே நம்பர் அனுப்புவேன். நீங்கள் பே பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு கேட்டுட்டு ஆஃப் அன் அவர் கழிச்சிட்டு மறுபடியும் பணத்தை போட்டுறாதீங்க. ஏன்னா மறுபடியும் இன்னொரு டைம் கேளுங்க, ஏன்னா அதுக்குள்ளே புக்கிங் ஆயிரும். ஏன்னா நம்ம ஷேரி அந்த மாதிரி ரேட் அந்த மாதிரி, அதனால் சீக்கிரம் எல்லோரும் புக் பண்ணிடுவாங்க. அதனால் நான் சொன்னது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவைலபிளான்னு கேட்டுட்டு ஓகேன்னு சொன்ன பிறகு பணம் போடுற மாதிரி இருந்தால் அவைலபிளான்னு கேளுங்க. இல்லை லேட் ஆகும் அப்படின்னா இன்னொரு டைம் அவைலபிளான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பணம் போடுங்க. அதுதான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன். யாருமே டக்கு டக்குன்னு நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி பணத்தை போட்டுற வேண்டாம். மறுபடியும் ரீஃபண்ட் பண்ணிவிட்டு டைம் இருக்காது, அப்புறம் சங்கடப்படுவீங்க நீங்கள். அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அதனால் அதை திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். ஓகே, இன்னைக்கு கலெக்ஷன்ஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆல் மிக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். ஒரு இந்த தந்தூரி சில்க்கு, அதுக்கப்புறம் வந்து டசர் சில்க்கு, அதுக்கப்புறம் வந்து சில்க் காட்டனு, அப்புறம் வந்து மோரி சில்க்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஒரு காட்டன் ஸ்டைலும் சில்க் ஸ்டைலும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1650 ரூபா தான் நம்ம பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு இப்போ நம்ம ஆடி ஆஃபர் என்ன ரேட் கொடுக்குறோன்னா 695 போட்டு கொடுக்குறோம். அது ரெண்டு சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் கூட எனக்கு வேண்டான்னு கொடுக்குறேன். எல்லாமே 1500க்கு மேலே உள்ள சாரீஸ் எல்லாமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கரெக்டாக இருக்குங்க. இதான் பாருங்க, மோரி சில்க்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, மோரி சில்க். இதான் வந்து மோரி சில்க்கு. இது செம்ம க்யூட்டாக இருக்கும் சாரி. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதோட ஒரிஜினல் பேஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டிக்கு ஒரு பெரிய பெரிய ஷோரூமில் வேணால் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இதை கொண்டு போய் இங்கே பாருங்க, இதோட மோரி சில்கோட அந்த டேக்காக கூட இருக்கும். நீங்கள் கொண்டு போங்க, கொண்டு போயிட்டு இதில் எனக்கு வேறு கலர் கொடுங்கன்னு கேளுங்க. அவங்க எவ்வளோ போட்டிருக்கான்னு அதுலேருந்து 1000 ரூபா எனக்கு கம்மியாக கொடுங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 695 ரூபா போட்டு தரேன். அதுவும் நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் 60 ரூபா வரும். ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். மோரிஸில் அடுத்தது பாருங்க, இது ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இது இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே பார்டரில் வீவிங்கில் ஒரு அழகான ஜரி ஒர்க்கில் கொடுத்து இங்கே பாருங்க ஸ்டைல் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 695 பொறுத்தனே. கொஞ்சம் சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்கம்மா. ஏன்னா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. கொஞ்சம் சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
இப்போ அடுத்தது பாருங்கள், மோரி சில்கில் பாருங்கள், இன்னொரு கலர் ஒன்று இருக்குது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. வெறும் 695 ரூபாய்க்கு சும்மா அப்படி பட்டையை கலப்புற மாதிரி இருக்குமா டிசைனு. நீங்கள் எந்த ஊருக்கு சுற்றினாலும் சரி, 7 ஊருக்கு நடந்தாலும் சரி, என்னால் கொடுக்குற ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. அதை அடித்து நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எல்லாமே கிராண்ட் டைப் தான் கொடுத்துட்ருக்கோம். ஃபுல்லாமே பிங்க் காப்பர் ஜரியில் ஒரு அழகான குவாலிட்டி கொடுத்துட்ருக்கோம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது பாருங்கள், அடுத்தது பத்திக்கு, பியூர் பத்திக்கு நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. நீங்கள் 1800 ரூவா இன்றைக்கி பஜாரில் நீங்கள் போங்க, ஒரு பெரிய பொட்டிக்கு போங்க, இல்லை நல்ல ஒரு ஷோரூமாக போங்க, போய் என்ன ரேட்டுன்னு கேளுங்க. இந்த பத்திக்கு 1850 ரூபா இன்ன வரையும் இந்த ரேட் இருக்குது பத்திக்கு. சூப்பரான காட்டனு, ரேட்டு 695 ரூபா போட்டு தரேன். நினச்சே பார்க்காதீங்க பத்திக்கெலாம். இதெல்லாம் ரேட்டே வேறு. இதெல்லாம் நல்ல ஒரு ரிச்சான கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக இதோட குவாலிட்டி தெரியும். சூப்பராக இருக்கும். இது பாருங்கம்மா டிஜிட்டலு. டிஜிட்டல் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், இது ஒரு பீஸ் தான் இருக்குது டிஜிட்டலில். இது அதே ரேட் போட்டு கொடுத்துட்றேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது ஃபுல்லாமே பாடி ஃபுல்லாமே இந்த க்ரீன் கலர் வந்துடும். செம க்யூட்டான ஒரு சாரீ. நாங்கள் இது பாருங்கள், ரோஸ் பியூட்டி. இது ரோஸ் பியூட்டினா என்னென்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிங்க் கலரில் ஒரு அழகான ஃபுல் புட்டால ஒரு டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க. இதுதான் ரோஸ் பியூட்டின்னு சொல்லுவாங்க. செம க்யூட்டான ஒரு சாரீ. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம அழகாக இருக்கும் சாரீ. இதுவும் அதே ரேட்டு போட்டு தரேன், வெறும் 695 ரூபா போட்டு தரேன். லெஸ் வெயிட் உள்ள சாரீ. வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் வச்சுட்டு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. செம கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே, ஃபஸ்ட் கிளாஸான ஒரு டிசைனு. இந்த இது பாருங்கள், இது ஒரு காட்டன். இது கல்கி சில்க்குன்னு சொல்லுவாங்க. இது கல்கி காட்டன்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. ஃபுல்லாமே வீவிங் மாதிரியே பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் வீவிங் கிடையாது, செம்ம சூப்பராக இருக்கும். கல்கி சில்கில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் பிடிக்கும். இது சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. இது பாருங்கள், ஹேண்ட்லூம் காட்டனில் போச்சம்பள்ளி ஸ்டைலு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இல்லை 1350 ரூபா விற்றதுமா. இப்போ எல்லாமே ஒத்த ஒத்த பீஸ் தான் கையில் அவைலபிள் இருக்குது. பியூர் போச்சம்பள்ளி. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. குவாலிட்டி பார்த்துட்டிங்களா? அங்கே பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சது. குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு வந்து டபுள் வார்ப்பு கொடுத்துருப்போம். என்ன கச கசக்குனாலும் குவாலிட்டி கசங்காது. அதுதான் அதோட குவாலிட்டி. இது டபுள் வார்ப்பு, என்ன நீவி நீவி பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. நீவி விட்டால் போதும், பக்காவாயிரும். அடுத்தது பாருங்க டசர். ஆல் ஓவர் எல்லா டிசைன் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, அடுத்தது டசர் பாருங்க. பியூர் டசர் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே embroidery, all over full embroidery கொடுத்து ஒரு பக்காவான டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல் எம்ப்ராய்டரியில் செம லுக்காக இருக்கும் டிசைன்ஸு, செம ரிச் லுக்கில் இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. செம க்யூட்டான ஒரு சாரீ. இப்போ அடுத்தது பாருங்க, இது பாருங்கள், அடுத்தது பாருங்கம்மா, இது சூப்பரான டிசைனு பாருங்கள். எல்லாமே கிராண்ட் டிசைன் தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். எல்லாமே பியூர் சில்க்குக்கு ஈக்குவலான ஒரு டிசைன் தான் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். செம அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன் எல்லாமே. இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கம்மா, இது அதே ரேட்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டிசைனு, சாஃப்டி சில்கில் ஒரு க்யூட்டான ஒரு டிசைனு. இதாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம நீட்டாக இருக்கும் டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிராண்ட் கிராண்ட் சாரி தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒன்று பாருங்கம்மா, பியூர் லினனு. இது ஒரு குவாலிட்டி இருக்குது பாருங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டி. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஒரு அழகான ஒரு லெமன் எல்லோ மாதிரி ஒரு கலருக்கு ஒரு அழகான கிரே கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது நல்லா பிங்க் காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. இதுவும் க்யூட்டாக இருக்கும் டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இந்த இது பாருங்கள், இது வந்து போச்சம்பள்ளி. இது நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த சாஃப்ட் காட்டன் சொன்ன பார்த்தீங்களா, சேம் அதே பேட்டர்னு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான குவாலிட்டி. இதெல்லாம் நீங்கள் கட்டி பார்த்துட்டு வேறு எந்த கலருமே எந்த குவாலிட்டியுமே நீங்கள் கட்ட மாட்டீங்க. டபுள் வார்ப்பில் ஒரு சூப்பராக இருக்கும் டிசைனு. பாருங்கள் ஃபுல்லாமே டிசைன்ஸ் வரும், போச்சம்பள்ளி டிசைன்ஸ் வரும். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. யூனிக்கான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் குவாலிட்டி. இது எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான், 695 தான் போட்டிருக்கேன். இந்த இது பாருங்கம்மா, பியூர் லினன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. 1400 அந்த ரேஞ்ச் விற்றது. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த ஃபுல்லாமே எம்ப்ராய்டரிமா, ரிச்சான ஒரு எம்ப்ராய்டரி. 1400 1500 விற்றது. இப்போ இதுவும் அதே ரேட்டு தான் போட்டு தரேன். ஒரு 695 போட்டு தரேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸில் உள்ளது. இது பியூர் வந்து டசர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இது பியூர் டசர் சில்க். இது நல்லா கிராண்டாக இருக்கும். ஃபுல்லாமே டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாமே டிஜிட்டலில் கொடுத்து டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கலர் காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து ஆஃபரில் தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு புக் பண்ணிக்காங்க. பீஸ் அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா போக போக கம்மி ஆகிட்டே இருக்கும். இந்த இது பாருங்கள், அதிலே பாருங்கள் ஒரு அழகான ஒரு சில்க் காட்டனில் ஒரு அழகான நகாப்பழ கலர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். செம்ம அழகான ஒரு டிசைனு, ரிச்சான ஒரு லுக்கில் இருக்கும். இது வந்து சாஃப்ட் காட்டன். இது சேம் ரேட்டு தான். எல்லாமே ஆஃபரில் தான் இருக்குது. ஒவ்வொரு பீஸ் இருக்குது, அதனால் அந்த ரேட்டு போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு புக் பண்ணிக்கோங்க. எஸ்மா தோவான். இது ஒன்று பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்கள். இது சூப்பராக இருக்கும் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. மெரூன் கலரில் ஒரு அழகான சில்வர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது அதே ரேட்டு போட்டு தரேன். எல்லாமே 695 போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே கிராண்ட் சாரி தான் கொடுத்துட்டு இருக்கிறது எல்லாமே. இதில் பாருங்கள் சாஃப்ட் காட்டனு.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் காட்டன். நமக்கு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் இது. இந்தா எப்படி இருக்கு பாருங்க. ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. ரிச்சாகவும் இருக்கும் டிசைனு. இதில் எது வேணுமோ நீங்கள் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நான் அவைலபிள்னு சொன்ன பிறகு பணத்தை நீங்கள் போட்டால் போதும்.
ம்.
இந்த இது ஒன்று பாருங்கம்மா. இது பியூர் சில்க் சேரீ. அந்த காஞ்சிபுரம் வெட்டிங் வருது பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி ஸ்டைலில் உள்ளது. இங்கே பாருங்கள், இது என்கிட்ட ஒரு கலர் தான் அவைலபிள் இருக்குது. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது சேம் ரேட்டே போட்டு தரேன். நல்லாயிருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் வரும். நல்லா கிராண்டாகவும் இருக்கும், கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் ரெண்டு சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். ஒரு சேரீ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். இந்த இது பாருங்கள், அதிலே பார்த்தீங்கன்னா பென்னி இது. நாங்கள் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வரும். எல்லாமே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் வரும். அதனால் உங்களுக்கு ரொம்ப ஆஃபர்லேயே இருக்கும். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மீடியமான ரேட்டில் ஒரு நல்ல ஒரு லுக்கான ஒரு சேரீ கிடைக்கும் கண்டிப்பாக. இது ஒன்று பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். பியூர் சாஃப்ட் சில்க் இது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு. எல்லாமே டாப் மோஸ்ட் டிசைன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸும் சரி டிசைனும் சரி செம யூனிக்காக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பீஸ் அவைலபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எல்லாத்துலேயும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது.
ம்.
இந்த கலர் பாருங்கம்மா, இது ஃபுல்லாமே லீஃப் டிசைன் வரும் பாருங்க. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், செம்ம சாஃப்டாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு சாரின்னே சொல்லலாம். ரொம்ப சாஃப்ட் லுக்கில் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது ஒரு பாட்டில் க்ரீனுக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. வித் டசல்ஸோட இருக்குது. வெறும் 695 அந்த ரேஞ்ச் வரும். ஷிப்பிங் மட்டும் உங்களுக்கு வந்து 50 ரூபா வரும். அது ரெண்டு சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் உள்ளது எல்லாமே. இது பாருங்க, சாஃப்ட் சில்க் ஸ்டைலில் உள்ளது, பார்டர்லெஸ் சாஃப்ட் சில்க்கு.
ஜிபே தான் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
எப்படி இருக்கு? சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
சரி, ஒண்ணு ஒர்க் ஆகுதுல, மறுபடியும் மாத்தினா அதுவும் சேர்ந்து போயிடும்.
பாக்ஸ் டைப்பில் ரொம்ப டீசெண்டான ஒரு லுக்கில் இருக்கும். டசல்ஸோட ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரி. எது வேணுமோ டக்குன்னு யோசிக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
ஏம்மா போட்டாச்சா? போட்டாளா?
இந்தாங்க, இது ஒரு டைப் பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்தா சாஃப்ட் காட்டனில் இது ஒரு பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. அதனால் போட்டு விட்ருக்கேன். எந்த சேரீ வேணுமோ அந்த சேரீ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்தாங்க, நம்ம கார்டு பீக்கவா
கார்டு ரெண்டுலயுமே சார்ஜ் இல்லையா?
இந்த தான் இருக்குது அதில்.
கட் பண்ண சார்ஜ் ஆன் பண்ணு.
ம்.
இது ஒரு கலர் பாருங்கள், இது ஒரு எல்லோ கலருமா, பியூர் லினனில் எல்லோ கொடுத்துருக்காங்க. நல்லா ஃபுல்லாமே எம்ப்ராய்டரியில் வித் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே லைன்ஸ் வந்துடும், ஃபுல்லாமே சில்வர் டைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு சில்வர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 அந்த ரேஞ்ச் விற்றது. இப்போ இதுவும் அதே ரேட்டு தான், 695 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இந்த இது ஒன்று இருக்குது பாருங்கள், பியூர் சில்க் சாரி இது, சாமுத்திரிக்கா பட்டு இது. பாருங்க, இந்த இது ஒரே சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இதுவும் அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் இல்லை, ஒரே கலர் மட்டும் தான் இருக்குது. இந்த ஃபுல் டிசைன் பாடி ஃபுல்லாமே புட்டா வந்து ஒரு எம்போஸ் டைப்பில் உள்ளது. இது சிங்கிள் பீஸ்னால உங்களுக்கு அதே ரேட்டு தான் போட்டு தர வரும். 695 ரூபா. ரெண்டு சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோமா. ஒரு சேரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது ஒரு பீஸ் இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா கிராண்ட் டைப்பில் உள்ளது. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. ரொம்ப கிராண்ட் டைப்பில் நல்லா வித்தியாசமாக இருக்கும் டிசைனு. இங்கே பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாரி பாருங்கம்மா, இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ரொம்ப டிசைனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பேட்டர்னுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்ம சூப்பரான ஒரு கலக்கலான ஒரு டிசைனு. இது பியூர் போச்சம்பள்ளி ஸ்டைல். இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1395 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இப்போ இதுவும் அதே ரேட்டு தான் போட்டிருக்கேன். வெறும் 695 அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து ஆஃபரில் தான் போட்டுட்ருக்கனால உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும்.
என்ன வேணுமா?
இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். நேற்று போட்டிருந்தேன், போட்ட உடனே டக்குன்னு புக் ஆகி போச்சு. சரி, அது ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. அது நான் போடலை, நான் இப்போ தான் போட்டிருக்கேன்.
என்ன வேணும்?
இந்தா எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷனில் செம்ம சூப்பராக இருக்கும் டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஆ, பாவாடை கொடுமா.
ஃபுல்லாமே டிஜிட்டலு. இது வந்து ஒரு பியூர் ரா சில்க் வருது பார்த்தீங்களா, ஹேண்ட்லூம் ரா சில்க், அது கூட சேர்ந்தது. 1350 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ இதுவும் அதே ரேட்டு தான் போட்டு தரேன். இது ஒரு கலர் இருக்குது, இன்னொரு கலர் இருக்குது, அதையும் காமிச்சிடுறேன்.
சோஃபி, அவங்க ரெண்டு பேர் போதும், நீ வாங்க. இங்க ஒதுக்க ஆரம்பிங்க நீங்க ரெண்டு பேரும்.
என்ன இது ஒரு கலர்,
என்ன விலையில?
இது ஒரு கலர் பாருங்கள். இது பெப்சி ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ கலரு.
பட்டு மாதிரி தரலாமா?
செம்ம சூப்பராக இருக்கும் டிசைனு.
பட்டு மாதிரி டைப்ல தரலாமா? 400 இருக்குல்ல.
இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப அழகாக இருக்கும் கலரு.
இது ரப்பர் பேண்ட்
எல்லாமே நீங்கள் எல்லாமே போட்டு முடிச்சுட்டேன். யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு.
டஃப்பாலாம் இருக்காது, நல்லா சாஃப்டாக தான். யாருக்கு உங்களுக்கா கொடுக்கவா?
கண்டிப்பாக உங்களுக்கு சாரீ அவைலபிள் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன்.
கம்மி தான் கொடுக்குவாங்க.
அவைலபிள் சொன்ன பிறகு பணம் போட்ட போது, அதுக்கு முன்னாடி பணம் போட வேண்டாம். நீங்கள் அவைலபிள் கேட்ட உடனே பணம் போடுற மாதிரி இருந்தால் டக்குன்னு போட்டுருங்க, அவைலபிள் கிடச்சிரும். கொஞ்சம் லேட்டாக அரை மணி நேரம் கழிச்சு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் திருப்பி அவைலபிளான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டுவிடுங்க, அவ்வளோதான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.